ALL INDIA Radio. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
சிவில் விமான போக்குவரத்தை மேம்படுத்த மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முன்முயற்சிகள் குறித்து புதுதில்லி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் விமான நிலைய ஆணையத்தின் முன்னாள் தலைவர் திரு வி.பி. அகர்வால் மற்றும் தொகுப்பாளர் ராஜேஷ் லே. நாட்டில் சிவில் விமான போக்குவரத்து கடந்த சில ஆண்டுகளாக ஊக்குவிக்கப்பட்டு வருவதையும் விமான பயணம் அனைவரும் அணுகக்கூடியதாக மாற்றப்பட்டுள்ளதையும் குறிப்பிட்டு தொகுப்பாளர் ராஜேஷ் லேக் விவாதத்தை தொடங்கினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அண்மையில் மத்திய பிரதேசத்தில் குவாலியர், ஜபல்பூர் உட்பட நாடு முழுவதும் உள்ள 15 விமான நிலையங்களின் புதிய முனைய கட்டிடங்களை திறந்து வைத்ததையும் பல புதிய முனையங்களுக்கு அடிக்கல் நாட்டியதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இவை நாட்டின் வளர்ச்சிக்கு எந்த அளவு பங்களிக்கும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசத் தொடங்கிய விமான நிலைய ஆணையத்தின் முன்னாள் தலைவர் திரு வி.பி. அகர்வால், பிரதமர் இந்த திட்டங்களை தொடங்கி வைத்த நாள் விமான போக்குவரத்துக்கு ஒரு சிறந்த நாள் என்றார். குவாலியர், ஜபல்பூர் மற்றும் லக்னோ போன்ற இடங்களில் நிறைவுற்ற திட்டங்களையும் சில சிறிய விமான நிலையங்களையும் பிரதமர் திறந்து வைத்ததாக அவர் குறிப்பிட்டார். மேலும் சில விமான நிலையங்களில் புதிய முனைய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டி இருப்பதாகவும் அவர் கூறினார். இது இந்த துறை வளர்ச்சிக்கான சிறந்த நடவடிக்கை என்று கூறிய அவர், இத்துறையில் தற்போது மிக அதிக அளவில் முதலீடுகள் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டார். இந்த துறைக்கு பிரதமர் உரிய முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக அவர் கூறினார். விமானத்துறை எந்தவொரு பொருளாதார மேம்பாட்டுக்கும் ஒரு முக்கிய அடித்தளமாகும் என்று அவர் கூறினார். அது தற்போது முன்னேறுவதாகவும் இது விரைவான வளர்ச்சிப் பாதையை காட்டுகிறது என்றும் தெரிவித்தார். இதையடுத்து உடான் திட்டம் குறித்து தொகுப்பாளர் ராஜேஷ் லேக் கேள்வி எழுப்பினார். இந்த திட்டத்தை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்ட அரசின் முன்முயற்சிகள் குறித்து எடுத்துரைக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து விளக்கமளித்த திரு வி.பி. அகர்வால், விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்த அரசு பல்வேறு வகைகளில் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்றார். ஒரு சில விமான நிலையங்கள் தனியார் மயமாக்கப்பட்டுள்ளன என்று கூறிய அவர், அந்த விமான நிலையங்களின் வளர்ச்சிக்கு தனியார் மூலம் முதலீடு செய்யப்படுவதாக அவர் கூறினார். தில்லி, மும்பை போன்ற கூட்டு நிறுவன விமான நிலையங்கள், அதானி நிறுவனம் வசமுள்ள 6 விமான நிலையங்கள் போன்றவற்றுக்கான முதலீடுகள் தனியார் துறையிலிருந்து வருவதாக அவர் தெரிவித்தார். மீதமுள்ள விமான நிலையங்களில் விமான நிலைய ஆணையம் இந்த பணிகளை செய்து வருகிறது என்று அவர் கூறினார். விமான நிலைய ஆணையத்தால் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றால் அரசு முன்வருகிறது என்று அவர் தெரிவித்தார். மண்டல இணைப்பு திட்டமான RCS-இலும் இதுவே நடைபெறுவதாக அவர் கூறினார். சிறிய விமான நிலையங்களை மேம்படுத்த அந்த விமான நிலையங்களின் சொந்த வருவாய் மூலம் பணம் ஈட்டுவது கடினம் என்று அவர் தெரிவித்தார். எனவே அந்த விமான நிலையங்களை மேம்படுத்த அரசு நிதியுதவி வழங்குவதாக அவர் கூறினார். இந்த மண்டல இணைப்பு திட்டமான RCS சிறிய விமான நிலையங்கள் அல்லது செயலற்ற விமான நிலையங்களை சிறப்பான முறையில் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதில் கவனம் செலுத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டார். எனவே இது ஒரு சிறந்த திட்டமாகும். குறிப்பிட்ட இடத்தில் இது சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு விமான போக்குவரத்து மேம்பட்டால் அதிக முதலீடு செய்து வசதிகளை மேலும் அதிகரிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே இது சிறந்த முயற்சி என்று அவர் குறிப்பிட்டார். நிச்சயமாக இதில் பல வெற்றிகளும் ஒரு சில தோல்விகளும் உள்ளன என்றும் அவற்றை ஆய்வு செய்து முன்னேற்றத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் திரு வி.பி. அகர்வால் குறிப்பிட்டார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், விமான நிலைய ஆணையம் மற்றும் பிற விமான நிலைய செயல்பாட்டு நிறுவனங்கள் இத்துறையில் சுமார் 98,000 கோடி ரூபாய் மூலதன செலவை இலக்காக கொண்டு செயல்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். பசுமை விமான நிலையங்கள் மற்றும் புதிய முனையங்களை அமைத்தல், தற்போதுள்ள முனையங்களை விரிவுபடுத்துதல் மற்றும் நவீனப்படுத்துதல், ஓடுபாதைகளை வலுப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் பற்றி விளக்கிக் கூற முடியுமா என்று கேட்டார். இதுகுறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு வி.பி. அகர்வால், விமான நிலையங்கள் சர்வதேச தரத்துடனும் நவீன தொழில்நுட்பங்களுடனும் இருக்க வேண்டியது அவசியம் என்றார். எனவே இதற்கான செலவுகள் அதிகம் என்றும் தொடக்கத்தில் முதலீடு செய்யப்பட்டால் பின்னர் நீங்கள் அந்த குறிப்பிட்ட விமான நிலைய செயல்பாடுகளில் இருந்து வருமானம் கிடைக்கத் தொடங்கும் என்றும் கூறினார். சில விமான நிலையங்களில் அதிக போக்குவரத்து இருப்பதில்லை என்று அவர் தெரிவித்தார். அந்த இடங்களில் பணத்தை செலவு செய்யும்போது அதற்கேற்ற வருமானம் வராமல் போகும் என்று அவர் கூறினார். எனவே இதுபோன்ற இடங்களின் மேம்பாட்டுக்கு அரசு சிறந்த முயற்சியை எடுத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இந்த துறை புறக்கணிக்கப்படாமல் இருப்பது முக்கியம் என்று கூறிய அவர், முன்பு இந்த விமான போக்குவரத்து என்பது மேல்தட்டு மக்களுக்கான ஒரு துறையாக கருதப்பட்டது என்றார். ஆனால் இப்போது அப்படி இல்லை என்றும் இது அனைவராலும் பயன்படுத்தப்படும் துறையாக மாறி நாடு முழுவதும் வளர்ச்சியடைந்துள்ளது என்றும் திரு வி.பி. அகர்வால் தெரிவித்தார். தொடர்ந்து கேள்வி எழுப்பிய தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், விமான நிலையங்களை சீரமைப்பது மற்றும் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதால் விமான போக்குவரத்து எவ்வாறு அதிகரிக்கிறது என்றும் அதனால் சாதாரண மக்களுக்கு ஏற்படும் பலன் குறித்தும் பொருளாதாரத்திற்கு ஏற்படும் பலன் குறித்தும் விளக்க முடியுமா என்று வினா எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு வி.பி. அகர்வால், சாதாரண மனிதனுக்கு பயனளிக்காத எந்தவொரு வளர்ச்சியும் பயனற்றது என்று தெரிவித்தார். வளர்ச்சி என்றால் அது சாமானிய மக்களுக்கு பயனளிப்பதாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். விமான போக்குவரத்தை மேம்படுத்தும் தற்போதைய அரசின் முன்முயற்சி சம்பந்தப்பட்ட நகரத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கும் பங்களிப்பை வழங்குகிறது என்று அவர் கூறினார். வேலைவாய்ப்புகளை அது பல வகைகளில் உருவாக்குவதாக அவர் எடுத்துரைத்தார். அத்துடன் அந்த பகுதியில் அது முதலீட்டை கொண்டு வருவதாகவும் இதனால் அப்பகுதி மக்கள் வெளியூர்களுக்கு இடம்பெயர்ந்து செல்வது தடுக்கப்படுவதாகவும் அவர் விளக்கினார். ஒரு விமான நிலையம் செயல்பாட்டுக்கு வந்தால் அப்பகுதியில் பல்வேறு சேவைகளும் அந்த நகரத்தில் வரும் எனவும் அது சாமானிய மக்களுக்கு உதவுவதாகவும் அவர் தெரிவித்தார். விமான நிலையம் வரும்போது அப்பகுதியில் அதிக ஹோட்டல்கள் மற்றும் பிற தொழில்கள் வளர்ச்சியடையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். விமான நிலையங்கள் மூலம் சரக்கு போக்குவரத்தும் அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார். இதன் மூலம் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மற்றும் உள்ளூர் விவசாயிகள் அதிக அளவில் பயனடைவார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டினார்.
ஏதேனும் சுற்றுலா தலம் அல்லது மத வழிபாட்டுத் தலம் அந்த குறிப்பிட்ட நகரத்திற்கு அருகில் இருந்தால் அதற்கு இந்த விமான நிலையம் மற்றும் விமான போக்குவரத்து பெரிய அளவில் ஊக்கமளிக்கும் என்று திரு வி.பி. அகர்வால் குறிப்பிட்டார். தொடர்ந்து விளக்கங்களை கேட்ட தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், நிலையான பசுமை அம்சங்கள், மின்சக்தி சேமிப்பு அமைப்புகள், LED விளக்குகள் இவை அனைத்தும் கார்பன் தடங்களை குறைப்பதாக குறிப்பிட்டார். நமது விமான நிலையங்களை மேலும் நிலையானதாக மாற்ற விமான நிலைய ஆணையம் எடுத்து வரும் நடவடிக்கைகளை விரிவாக கூறுமாறு அவர் கேட்டுக் கொண்டார். இதற்கு விளக்கமளித்து பேசிய விமான நிலைய ஆணையத்தின் முன்னாள் தலைவர் திரு வி.பி. அகர்வால், விமான நிலையங்கள் மக்களுக்கு அதிகபட்ச வசதியை வழங்க வேண்டும் என்றார். முனையங்கள் குளிரூட்டப்பட்ட அமைப்பை கொண்டுள்ளதாக கூறிய அவர், இவை குளிரூட்டப்படுவதால் அதிக மின்சாரம் தேவைப்படுகிறது என்றார். அதிகம் பேர் பயன்படுத்தும் விமான நிலைய முனையத்தை தூய்மையாகவும் பசுமையாகவும் மாற்ற வேண்டும் என்று அவர் கூறினார். எனவே அதற்கு நிறைய தண்ணீர் தேவைப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். நீடித்த வளர்ச்சித்தன்மையுடன் கூடிய விமான நிலையம் குறைந்தபட்ச அளவில் வெளிப்புற மின்சாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பகல் நேரத்தில் மின்சாரம் தயாரிக்க சூரிய சக்தி தகடுகளை பயன்படுத்துவதால் மின்சார செலவும் சூழல் பாதிப்பும் குறையும் என்றும் அவர் கூறினார். விமான நிலையங்களில் பயன்படுத்தப்படும் வாகனங்களும் மின்சாரத்தால் இயக்கப்படுபவையாக இருக்க வேண்டும் என்ற முயற்சியையும் அரசு எடுத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இது தவிர நீரை மறுசுழற்சி செய்தல், நிலத்தடி நீரை குறைந்த அளவில் பயன்படுத்துதல் போன்றவற்றால் பசுமை இலக்கை அடைவதில் முன்னேற்றம் காண முடியும் என்று அவர் தெரிவித்தார். இது படிப்படியான செயல்முறையாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். எதிர்காலத்தில் குறுகிய தூரங்களுக்கு மின்சாரத்தில் இயங்கும் விமானத்தை பயன்படுத்தும் திட்டமும் உள்ளது என்று அவர் கூறினார். இது நடைமுறைக்கு வந்துவிட்டால் கார்பன் வெளியேற்றத்தை மேலும் குறைக்கலாம் என விமான நிலைய ஆணையத்தின் முன்னாள் தலைவர் குறிப்பிட்டார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், அதிகரித்து வரும் விமான போக்குவரத்துக்கு ஏற்ப விமான நிலையங்களை மேம்படுத்த என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்று கேட்டார். இப்போதைக்கு நாம் கோவிட் பாதிப்புக்கு முந்தைய விமான போக்குவரத்து நிலையை எட்டியுள்ளதாகவும், விமான பயணங்கள் மேலும் அதிகரிக்கும் சூழலில் உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து இணைப்பை மேம்படுத்த எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன என்றும் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு வி.பி. அகர்வால், உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக அல்லது சீரமைப்பதற்காக விமான நிலையங்களில் ஆய்வு செய்யப்படுவதாக கூறினார். குறிப்பிட்ட விமான நிலையத்தின் அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பது மதிப்பிடப்பட்டு மேம்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். ஓடுபாதை போன்ற மற்ற விஷயங்களும் அடங்கியுள்ளன என்று அவர் குறிப்பிட்டார். குறிப்பிட்ட திறனை எட்டியவுடன் அந்த குறிப்பிட்ட நகரத்திற்கு பசுமை விமான நிலையம் திட்டமிடப்பட வேண்டும் என்றும் அவ்வாறே இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் திரு வி.பி. அகர்வால் தெரிவித்தார். தொடர்ந்து கேள்வி எழுப்பிய தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், விமான பயணம் அனைவரும் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன என்று கேட்டார். நாட்டில் சிவில் விமான போக்குவரத்து சேவைகளை மேம்படுத்த அரசு மற்றும் தனியார் துறை நிறுவனங்களுக்கிடையே ஏதேனும் கூட்டு செயல்பாடு அல்லது ஒத்துழைப்பு உள்ளதா என்று அவர் வினா எழுப்பினார்.
இதற்கு விளக்கமளித்த திரு வி.பி. அகர்வால், ஒரு தனியார் நிறுவனம் லாபம் ஈட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள இடத்தில் மட்டுமே முதலீடு செய்யும் என்றார். லாபத்திற்கான சாத்தியக்கூறு இல்லாத இடத்தில் பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று அவர் கூறினார். எனவே போக்குவரத்து வாய்ப்புகள் குறைவாக உள்ள இடங்களில், குறிப்பாக மலைப்பாங்கான பகுதிகளில் முதலீடுகள் அதிகம் இருக்காது என்றார். இதனால் பல நிறுவனங்கள் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கும் இடத்திற்கு வருவார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். இதுபோன்ற விமான நிலையங்களில் அந்த நிறுவனங்கள் முதலீடு செய்யும்போது விமான நிலைய ஆணையம் அதில் முதலீடு செய்யாமல் இருந்து கொள்கிறது என்று அவர் தெரிவித்தார். இதனால் விமான நிலையங்கள் ஆணையத்தின் சுமை குறைவதாக அவர் குறிப்பிட்டார். அந்த தனியார் நிறுவனங்கள் முதலீடு செய்யாத விமான நிலையங்களில் ஆணையம் தனது முதலீட்டை பயன்படுத்த முடிவதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் விமான போக்குவரத்து துறையில் வளர்ச்சி ஏற்படுவதாகவும் இதுவே அரசின் எண்ணம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.